ஓம் சத்குரு அப்பாவே சரணம். ஏன் தங்கம், நிறையா பணப்பிரச்சனை, கடன் தொல்லைகள் இதெல்லாமே எனக்கு இருக்குதப்பா. எப்போதான் இந்த பிரச்சனையெல்லாம் சரியாகும்? எனக்கு உதவி செய்யுங்கப்பா அப்படின்னு நீ என்கிட்ட கேட்டிருக்க இல்லையா? உன்னோட பணப்பிரச்சனைகள், கடன் தொல்லைகள் இதெல்லாமே கூடிய சீக்கிரம் சரியாயிரும் தங்கம். உனக்கு தேவையான அளவு பண உதவி கிடைக்கும் தங்கம். நம்பிக்கையோடு இரு, சரியா? நான் உனக்கு ஒன்று சொல்கிறேன், நல்லா கேட்டுக்க தங்கம். பணங்காசு சீக்கிரமாக செலவு பண்ணிடலாம், ஆனால் அதைய சம்பாதிக்கிறதுக்கு நீ எந்த அளவு கஷ்டப்படுற இல்லையா? பணங்காசை என்றைக்குமே கொஞ்சம் சேர்த்து வச்சு பழகு தங்கம். அளவுக்கு மீறி செலவு பண்ணாத. கடைசியில் அவதிப்படுறது யாரு? நீ தானே. அதனால் எப்பவுமே காசு பணம் இருக்கிறப்போ கொஞ்சமாவது சேர்த்து வச்சு பழகு. சேமிப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா தங்கம்? மற்றவங்களுக்காக நீ வாழாத. அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்களுக்காக நீ என்றைக்குமே வாழாத. உனக்கு எது தேவையோ அதை மட்டும் நீ வாங்கு. மற்றவங்க என்ன நினைப்பாங்கன்னு சொல்லி ஆடம்பரமான செலவு செய்கிறதெல்லாம் வேண்டாம் தங்கம். உனக்கு ஒரு உதவி அப்படின்னு நீ யாராவதுகிட்ட போய் கேட்டால் உனக்கு உதவி செய்வாங்களா சொல்லு? யாருமே செய்ய மாட்டாங்க. அவங்கவுங்க வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் தங்கம் பார்ப்பாங்க. நீ என்றைக்குமே மற்றவங்களுக்காக வாழணும், மற்றவங்களுக்காக அதை செய்யணும் இதை செய்யணும் அப்படின்னு யோசித்து கடைசியில் நீ தான் கடன் தொல்லையால் மாட்டிக்கிற. அதனால் என்றைக்குமே அப்படி பண்ணாத தங்கம். தேவையான செலவு மட்டும் செய். ஆடம்பர செலவு என்றைக்குமே வேண்டாம் தங்கம். நான் உன் நல்லதுக்காக தான் எப்போவுமே சொல்லுவேன்.